அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, தாம்பூலம் தரித்தால் ஏற்படும் கிழமை. தாம்பூலம் தரித்தால் வாய் சிவப்பாகும். அதை செவ்வாய். சே யு வா இ செவ்வாய். இரண்டு, மேலிருந்து கீழ். வழக்கம். வழக்கம் அப்படின்னா வாய் இருக்கு, வாடிக்கை. வாடி இக் கை வாடிக்கை. எட்டு, இடமிருந்து வலம். அழலாம் எதிர்ச்சொல். அழலாமுக்கு எதிர்ச்சொல் சிரிக்கலாம். சி ரி இக் க லா இம் சிரிக்கலாம். ஒன்று, மேலிருந்து கீழ். பல முறை நோபல் பரிசு வென்ற இயக்கம் டேஷ் சங்கம். செஞ்சிலுவை. சே இன் சி லுவை. பதினொன்று, இடமிருந்து வலம். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவனர் டேஷ். வைகோ. வை இருக்கு, கோ மட்டும்தான் போடணும். வைகோ. பனிரெண்டு, மேலிருந்து கீழ். குழந்தை பருவத்தில் கண்ணன் எங்கு வளர்ந்தான்? குழந்தை பருவத்தில் எங்கு வளர்ந்தான்? கோகுலத்தில். கோ இருக்கு, கோ கு ல இம் கோகுலம். கோகுலத்தில் வளர்ந்தான். பதினான்கு, இடமிருந்து வலம். மழைக்காலத்தில் பலரது தலையை இது பாதுகாக்கும். மழைக்காலத்தில் எது பாதுகாக்கும்? குடை. கூ இருக்கு, டை தான் போடணும், குடை. பதினெட்டு, இடமிருந்து வலம். குடம் ராசி. குடம் ராசினால கும்பம். கு இம் ப இம் கும்பம். பதினெட்டு, மேலிருந்து கீழ். அர்ஜுனனின் தாய். அர்ஜுனனின் தாய் யாரு? குந்தி. கு இருக்குது இந்தி குந்தி. இருபத்தி ரெண்டு, இடமிருந்து வலம். பரிதாபத்துக்குள் குதிரை. பரிதாபத்திற்குள் குதிரை. எந்த பரிதாபம்? பரினா குதிரை. பரி ப ரி பரி. பதினாறு, மேலிருந்து கீழ். திருமணமானவன். சம்சாரி. ச இம் சா ரி சம்சாரி. பதினாறு, இடமிருந்து வலம். தொடர்பு. தொடர்பு இதுக்கு அதுக்கு என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம்? ச இம் ப இன் த இம் சம்பந்தம். பதினேழு. மேலிருந்து கீழ். சிறகுகள் இல்லாமல் டேஷ் முடியுமா? சிறகுகள் இல்லாமல் பறக்க, ப இருக்குது, ர இக்க பறக்க முடியுமா? இருபத்தி ஒன்று. இடமிருந்து வலம். நள்ளிரவில் கூவும் கோழி சாமக்கோழி. சா இருக்குது, ம இக் கோழி சாமக்கோழி. அப்புறம் ஐந்து. மேலிருந்து கீழ். வெளியே முட்கள் உள்ளே சுளைகள். அப்படி ஒரு பழம் இருக்குதா? அது என்னதுன்னா பலாப்பழம். ப லா இப் ப ழ இம் ச பலாப்பழம். பதிமூணு. இடமிருந்து வலம். நகை. நகைனா ஆபரணம். ஆ ப ர ந இம் ஆபரணம். ஒன்பது. மேலிருந்து கீழ். வெட்கப்பட. வெட்கப்பட நாண. நான் மட்டும்தான் போடணும், நான் இருக்கு நாண. அப்புறம் ஆறு. இடமிருந்து வலம். பிரபல ஓவியர் லியனார்டோ டேஷ். பிரபல ஓவியர் லியனார்டோ டாவின்சி. டா we in C. நான்கு. மேலிருந்து கீழ். ஒரு கேள்வி சொல். ஒரு கேள்வி சொல்லுன்னா இன்னும் ரெண்டாவது எழுத்து, அப்போது முதல் எழுத்து ஏ, ஏன். மூன்று. மேலிருந்து கீழ். வளர்த்த டேஷ் மார்பில் பாய்ந்தது போல. வளர்த்த கடா மார்பில் பாய்ந்தது. கடா, கா தான் போடணும், வளர்த்த கடா. ஏழு. மேலிருந்து கீழ். மனித இனத்தை ஒத்திருக்கும் குரங்கு வகை. மனித இனத்தை ஒத்திரு சிம்பன்சி. சி இருக்கு, சி சி இம் ப இன் சி சிம்பன்சி. பத்து. இடமிருந்து வலம். ராமபிரானால் அகலிகை டேஸ் விமோசனம் பெற்றாள். சாப விமோசனம். சா மட்டும்தான் போடணும், பாயிருக்கு சாப விமோசனம். பதினைந்து. இடமிருந்து வலம். பேனாவில் உள்ள எழுதுபொருள். பேனாவில் என்ன இருக்குது? மசி. சி இருக்குதுல்ல, அப்போ மா மட்டும்தான் போடணும், மசி இங்கு. பத்தொம்போது. இடமிருந்து வலம். அதிகம். அதிகம்னா மிகையாக இருக்குது, மீ கை மிகை. இது ஆன்சர் வந்திருக்கு. கொஸ்டின் என்னன்னு பார்த்துருவோம். பதினைந்து. மேலிருந்து கீழ். எகிப்தில் காணப்படும் அம்மா. மம்மி. ம இம் மி. எகிப்தில் இருக்கிறது மம்மி. இருபத்தி மூணு. இடம் இருந்து வலம். சமயபுரத்தில் அருள்கிறார் மக டேஸ் மக மாயி. மா இ இருபது. மேலிருந்து கீழ். பரதனின் அன்னை கைகேயி. கை கே இ கைகேயி. இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி எல் எல்லாம் எழுதிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் இது எழுதி முடிச்சிட்டோம். பிரபல ஓவியர் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். நீ இப்போ தான் எழுதணும். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.